ஆனா நேத்து ஆனா நேத்து சோனியா காந்தி நாங்களும் ஈழத்தமிழர்களுக்கு உறுதியாக இருக்கிறோம்.
போய் போய் போய்
எதுக்குமே வாயை திறக்காத சோனியா காந்தி, இந்த இனப்படுகொலை நடத்துற சோனியா காந்தி உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு.
வாயை திறந்தா போய் அவளுக்கு.
போராட்டம் நடத்துறோம் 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 நடத்தி கொண்டே இருக்கிறோம். ஒரு பக்கத்துல எல்லா கல்லூரிகளையும் மூடிட்டு வராங்க, ஒரு பக்கத்துல வந்து எல்லா விடுதிகளும் மூடிட்டு வராங்க. விடுதிகளை மூடினா மாணவர்கள் வந்து இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அல்ப அட்வைஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நேத்து நம்ம முதலமைச்சர் மாணவர்கள் போராட்டம் இந்த மாதிரி நடவடிக்கைகளை ஏமாற மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவு அமைதியா இருக்க அந்த முதல்வர்கள் இன்னைக்கு மாணவர்கள் போராட்டத்தை பத்தி முதல் முறையா வாயை திறக்கிறாங்க. ஒரு தேர்ந்த அரசியல் கட்சி, ராஜதந்திரம் சொல்ற கட்சி, எவ்வளோ போராட்டம் பண்ணோம், எவ்வளோ போய் சண்டை போட்டோம், எவ்வளோ போய் பிச்சை எடுத்தோம், ஆனா கூட்டணி விட்டு விலக மாட்டோம், விலக பிடிவாம இருந்து உங்க போராட்டம் கேட்டு கூட்டணி விலகி இனிமேலும் இனிமேலும் காங்கிரஸ் கப்பல் கடலை முழுகுது.